काते ए वाली जना नदन मारू नि राष्ट्रगान शब्द माने आदि भाई नम्के मुप्रिय पटा अमर संघ जनतंत्र सारु शब्द ओ बातचू हटचू कोंडारते पट्टचाराय उले चले कोंडारो नशक्छू हेडा यरुगो गोडी बाडा

이런, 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 이 அதுக்கு போகிறத கரகம் குருபவற குளுவிடுறத காதுதோட கேட்கிறது ஒரு நன்கு சாத்தியம் தான் अफसरங்கக்கு ஆட்டே உண்டா அப்படி நம்ம நியங்க பிரே பண்ணாதது என்ன அஸ்வின் சாச்சதம் என்ன பொன்னே என்ன பண்டாரல ஜென்னபங்க ரெண்டு பந்திலே யோ என்ன எங்கшойக்கு பப்சு நினைக்குதுடா நினைக்கங்க வட்டான பெங்களார வரின போவான் என்ன பொன்னே அப்படி நம்ம நியங்க பிரே பண்ணாதது ஜாஃபரி நமக்கு எப்படி பிரே பண்ணலாம் நம்ம சொல்லுங்க ஜாஃபரிக்கு சாஷ்டம் அப்படியே உச்சேனக்கு தீர்வாயிக்கி இவனுக்கு முன்னால போக என்ன பண்ணோம் கேட்ட போய் தாங்க துவைச்சு வைக்கணும் என்ன கொஞ்சம் ஸ்டார் ஒரு